திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருவாசகத்தில் திருச்சதகம் ஒன்பதாவது பகுதி ஆனந்த பரவசமாகும். இப்பதிகத்தில் திரு மாணிக்கவாசகர் அவர்கள் இறைவனை பற்றி கொண்டால் தன்னிலை மறந்தும் தன்னுடைய அச்சங்களும் நீங்கி ஆனந்த பரவசம் அடைவதாக பாடியுள்ளார். ஆனந்த பரவசம் என்பதன் விளக்கம் ஆனந்தம், இன்பம், மகிழ்ச்சி போன்றவை ஆகும். பரவசம் என்றால் தன்னை மறந்து தன்னை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் மறந்து ஆனந்தத்தில் மூழ்கும் நிலையாகும். இவைகள் இரண்டும் ஒன்று சேரும்போது தன்னை மறந்து இவ்வுலகத்தையும் மறந்து இன்பத்தில் மூழ்கும் நிலையை குறிக்கிறது. இதுவே பேரின்ப நிலை ஆகும். நாமும் அவ்வாறே இப்பதியங்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். விச்சுக்கேடு பொய்க்காகாது என்று எங்கு என்னை வைத்தாய், விச்சுக்கேடு பொய்க்காகாது என்று எங்கு என்னை வைத்தாய், இச்சைக்கு ஆனார் எல்லோரும் வந்து உந்தன் தாழ் சேர்ந்தார், அச்சத்தாலே ஆண்டிடுகின்றேன் ஆரூரியம், பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே, பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.